மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் மிக இனிய திருப்பெயரில் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு தொடரில் இருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆண்டவர் இயேசு பிறப்பின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது மாபெரும் ஜூபிலி ஆண்டாக இருக்கின்றது. நாமும் அந்த ஜூபிலியை மாதாவோடு சேர்ந்து கொண்டாட மாதா பற்றிய அரிய தகவல்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் தினமும் உங்களுக்கு அளிக்கின்றோம். இது நான்காவது தொடராக இருக்குது. இந்த நான்காவது தொடர் மாதா சம்பந்தப்பட்ட புத்தகங்கள், நம்ம வீட்டில் இருக்க வேண்டிய மாதா சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் பற்றிய இந்த ஏழு வீடியோக்கள் வரும். இந்த மாதா பற்றிய செய்தி இந்த ஓராண்டு தொடர் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பப்பட வேண்டுமென்றால் தயவுசெய்து நீங்கள் எம்எம்ஜே அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய பேர், ஊர் அதை மட்டும் கீழே போயிட்டு இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்புங்க. உங்களுக்கு தினம்தோறும் மாதாவை பற்றிய அரிய தகவல்களை வாட்ஸ்அப் மூலம் லிங்க் அனுப்பிச்சிடறேன். யூடியூப் சேனல் லிங்க் பார்த்துக்கலாம் வீடியோவை. இந்த தொடரில் இன்றைக்கு மூன்றாவது புத்தகம், உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய மாதா சம்பந்தப்பட்ட புத்தகம் அப்படின்ற தொடர் தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். அதில் மூன்றாவது வீடியோ, மூன்றாவது புத்தகத்தை நம்ம பார்க்குறோம். ஒரு கத்தோலிக்கருடைய வீட்டில் கண்டிப்பாக மாதாவை பற்றிய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த புத்தகம் இருக்க வேண்டும் உங்கள்கிட்ட. அந்த மாதிரியான புத்தகங்களை தான் ஒவ்வொன்றா நாம் பார்த்துட்டு வரோம். மரியாயின் மீது உண்மை பக்தி அப்படிங்கிற புத்தகத்தை பற்றி தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். இந்த புத்தகம் புனித மான்ஃபோர்ட் எழுதியது. மான்ஃபோர்ட் மிக அருமையான மாதா பக்தர். நிறைய நூல்களை அவர் எழுதியிருக்கார். உலக புகழ்பெற்ற நூல். அந்த மாதிரி அருமையான புத்தகம்தான் அவர் எழுதிய நூல் தான் மரியாயின் மீது உண்மை பக்தி அப்படின்ற தலைப்பில் இருக்குது. இந்த கையில் வச்சிட்டு இருக்கிற இந்த நூல் தான் அது. இந்த புத்தகம் தமிழில் உங்களுக்கு கிடைக்கும். எல்லா மாதா பற்றிய நிறைய புத்தகங்கள் ஆங்கிலத்தில் இருக்குது. தமிழ்லையும் மிக முக்கியமான புத்தகங்கள்லாம் இருக்குது. அது எப்படி வாங்குறது, எங்கே கிடைக்குன்றதெல்லாம் அந்த வீடியோவோட கடைசியில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த முதல்ல இந்த புத்தகத்தை பற்றிய விஷயங்களை உங்களுக்கு சொல்லிடணும். அப்போ தான் உங்களுக்கு என்ன இது, இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்றத உங்களுக்கு தெரிய வரும் இல்லையா? இந்த புத்தகம் மரியாயின் மீது உண்மை பக்தி அப்படின்ற இந்த புத்தகம் ஒரு இரநூத்தி இருபது பத் பக்கங்கள் இருக்குது. அத்தனையும் மாதாவை பற்றிய விஷயங்களாக இருக்கும், மாதா பக்தியை பற்றிய விஷயங்களாக இருக்கும்.
மரியாயின் மீது உண்மை பக்தி அப்படின்றதுலேயே நம்ம தெரியும் தலைப்பில். அப்போ போலி பக்தியும் இருக்குது தானே, அதெல்லாம் என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். எது போலி மாதா பக்தி, எது உண்மையான மாதா பக்தி அப்படின்றது விளக்கிறது தான் இந்த நூல். இப்போ நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் மாதா பக்தின்ற பெயரில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் உண்மையாலுமே மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதெல்லாம் மாதா பக்தியா அப்படின்ற அளவுக்கு இந்த புத்தகத்தை படித்த பிறகு அதெல்லாம் தெரியுது. அப்போ நீங்களும் அதை தெரிஞ்சுக்கணும், எது உண்மையான மாதா பக்தி, அதை நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கு, கடைபிடிக்கிறதுக்கு இந்த நூல் மிக அருமையாக உதவி செய்யும். இந்த நூல் சுருக்கமாக இந்த நூல் முழுசும் நான் உங்களை பற்றி அதை பற்றி நான் சொல்ல போகிறதில்ல, தலைப்பு மட்டும் சொல்கிறேன், அதுலேயும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். இதுக்குள்ளே இருக்கிற பொருளடக்கத்தை பார்த்தீங்கன்னா எட்டு அத்தியாயம் இருக்குது, எட்டு சாப்டர் இந்த புத்தகத்தில். எட்டுங்கிற நம்பருக்கும் மாதாவுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கும். பார்த்தீங்கன்னா மாதாவுடைய பிறந்தநாள் செப்டம்பர் எட்டாம் தேதி, மாதா அமல உற்பவியாக இருக்கின்ற திருவிழா டிசம்பர் எட்டாம் தேதி. இப்படி மாதாவுக்கும் எட்டுக்கும் நிறைய தொடர்பு இருக்கு இல்லையா? அதில் பாருங்கள், இது ஒன்று அப்படியே அமைஞ்சிருக்கு தானா. எட்டு அத்தியாயங்கள் இருக்குது. இந்த எட்டு அத்தியாயத்துக்கும் கீழே பார்த்தீங்கன்னா நிறைய தலைப்புகளில் மாதா பற்றிய விஷயங்கள், மாதா பக்தி பற்றிய விஷயங்கள் இருக்கும். முதல் அத்தியாயம் ஒன்றில் என்ன இருக்குன்னா மாதாவை பற்றிய உண்மைகள் அப்படின்னு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கட்டுரைகள் அதில் இருக்கும், உள்ளே இருக்கிற சப்ஹெட்டிங்ஸ். ரெண்டாவது அத்தியம் மத்தியாயம் மரியாயின் மீது பக்தி பற்றிய அடிப்படை உண்மைகள். நிறைய உண்மைகள் இருக்குது மாதா பக்தி பற்றி. அதில் அடிப்படை உண்மைகள் என்னன்றது நிறைய விஷயங்கள் விளக்கியிருக்காங்க. அதில் ஒரு சாம்பிளுக்கு ஒன்று சொல்கிறேன். முதல் உண்மை என்னென்னா, மாதா மீது கொள்ளும் பக்தியின் இறுதி நோக்கு சேசு கிறிஸ்துவே. மாதா பக்தின்னா மாதாவோடே நின்றாது, அதுதான் முக்கியமே. மாதா கிட்ட இருந்து அப்படியே நம்ம மாதா என்ன செய்வாங்கன்னா, நம்மளை அவங்கள்ட்ட போயிட்டோம்னா அவங்க அப்படியே ஆண்டவர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆ அதோடைய முடிவு எதுன்னா, மாதா பக்தியோட முடிவு எதுன்னா ஆண்டவர் இயேசு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த புத்தகத்தில் இருக்குது. அத்தியாயம் மூன்றில் பார்த்தீங்கன்னா மரியாயின் மீது உண்மை பக்தியை தெரிவு செய்தல். எப்படின்னா, மாதா மீது தவறான பக்தியின் தன்மைகளும் உண்மை பக்தியின் தன்மைகளும். இந்த இதில் பார்த்தீங்கன்னா யார் போலி பக்தராக இருக்கிறாங்க, யார் உண்மையான பக்தராக இருக்காங்கன்றதுக்கு லிஸ்ட்டு போட்டிருக்காங்க. ஒரு ஏழு தவறான மாதா பக்திகள் எப்படின்னா, ஒன்று விமர்சன பக்தர்கள், ரெண்டு உண்மை பற்றி தடுமாறும் பக்தர்கள், மூன்று வெளி ஆசார பக்தர்கள், நான்கு துணிந்த பக்தர்கள், ஐந்து நிலையற்ற பக்தர்கள், ஆறு கள்ள பக்தர்கள், ஏழு சுயநல பக்தர்கள். இதெல்லாம் தவறான பக்தியாக இருக்கும். மாதாவின் மீது உண்மை பக்தி, அதுக்கு எப்படின்னா, உண்மை பக்தி உள்ளரங்கமானது, அது கனிவுள்ளது, புனிதமானது, நிலைத்தது, சுயநலமற்றது. இது தனியாக தலைப்புகளை அதுக்கு உண்டான விளக்கங்கள்லாம் இருக்கும்.
நாலாவது அத்தியாயத்தில் பார்த்தீங்கன்னா மாதா மீது உத்தமமான பக்தியின் தன்மை அல்லது இயேசு கிறிஸ்துவுக்கு உத்தமமான அர்ப்பணம் அப்படின்னு இருக்கு. ஐந்தாவது அத்தியாயத்தில் மாதா பக்தி முயற்சியை நாம் கைக்கொள்ள தூண்ட வேண்டிய காரணங்கள் இருக்குது. எட்டு காரணம் இருக்குது. ஏன் மாதா பக்தி வேணும் அப்படின்றதுக்கு எட்டு காரணம் இருக்குது. இப்போ மாதா பக்தி தேவையில்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா மாதாவோட எதிரிகள், அவங்களுக்கெல்லாம் மிகச்சரியான விளக்கத்தை இதை படித்தோன்னு நம்ம கொடுக்கலாம். ஏன் தேவை மாதா, ஏன் தேவை மாதா பக்தி அப்படின்றதுக்கு காரணம் எட்டு இருக்குது. அந்த எட்டு காரணத்தையும் படிக்கிறப்பெல்லாம் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயங்களாக இருக்குது. அடுத்ததான் ஆறாவது அத்தியாயத்தில் இந்த உத்தம பக்தியின் வேதாகம உருவகங்கள், பைபிளில் எப்படி மாதா பக்தி விளக்கப்பட்டிருக்குதுன்றத சொல்கிறாங்க. இதெல்லாம் நமக்கு தெரியாத விஷயங்களாக இருக்குது. இப்போ அச்சிஸ்டர் மான்ஃபோர்ட் மாதாவுடைய வழிகாட்டுதலில் நிறைய நிறைய அவர் எழுதி வச்சிருக்கார் நிறைய விஷயங்களை. அதில் அந்த மாதிரியான எழுதப்பட்ட விஷயங்கள் தான் இந்த புத்தகத்தில் இருக்குது, மரியாயின் மீது உண்மை பக்தி என்ற புத்தகத்தில். ஏழாவது அத்தியாயத்தில் பார்த்தீங்கன்னா மாதா பக்தி முயற்சியில் பிரமாணிக்கமாக இருக்கும் ஆன்மாவில் அது ஏற்படுத்தும் ஆச்சரியமான விளைவுகள், ஏழு விளைவுகளை ஏற்படுத்துது மாதா பக்தி நம்முடைய ஆன்மாவில். அது ஒன்று ஒன்றா சொல்லியிருக்காங்க என்னென்ன விளைவுகள்ன்ட்டுன்னு. ரொம்ப அருமையான விஷயங்கள் இதெல்லாம். எட்டாவது அத்தியாயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பக்தி முயற்சியின் சிறப்பான நடைமுறைகள், மாதா பக்தியில் இருந்தால் என்னென்ன சிறப்பான நடைமுறைகள் இருக்குன்றதை போட்டிருக்காங்க. பக்தி முயற்சி வெளியரங்கமாக உள்ளரங்கமாக அடையாளமாக எது எது செய்யணுன்றதெல்லாம் அருமையான விஷயங்களாக போட்டிருக்குது. கடைசியாக பிற்சேர்க்கையில் ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ்லாம் சேர்த்துருக்காங்க. என்னென்னா திவ்ய நற்கருணை உட்கொள்வதில் இந்த பக்தி முயற்சியை அனுசரிப்பது எவ்வாறு அப்படின்ட்டுன்னு. நற்கருணை உட்கொள்ளும் முன், நற்கருணை உட்கொள்ளும் போது, நற்கருணை உட்கொண்ட பின் அப்படின்ட்டுலாம் தலைப்புகள் இருக்குது. இந்த அருமையான புத்தகம் எல்லா கத்தோலிக்கர்கள் வீட்லேயும் இருக்கணும். மாதாவை யார் விரும்புகிறோமோ, யார் மாதாவை உயிருக்குயிராக நேசிக்கிறோமோ, யார் மாதாவை பற்றி அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறோமோ, மாதா பக்தி எனக்கு வேண்டும், அது எப்படி செய்கிறது என்னான்னு தெரியாமல் இருக்கிறோமோ, அவங்க எல்லார்கிட்டையும் இந்த நூல் இருக்கப்பட வேண்டிய நூல். வீட்டில் இது இருக்கணும். சரி, இந்த நூல் எங்கே கிடைக்கும்? முக்கியமான விஷயம். இந்த நூல் இந்தியாவில் தமிழ்நாட்டில் தூத்துக்குடியில் மாதா அப்போஸ்தலர் சபை, ஸ்க்ரீனில் பாருங்கள், அதுக்கு உண்டான விவரம் இருக்கும், அவங்க ஃபோன் நம்பர் இருக்கும். மாதா அப்போஸ்தலர் சபை தூத்துக்குடி, அங்கே தான் இந்த புத்தகம் கிடைக்கும். மாதா சம்பந்தப்பட்ட மிக அருமையான நூல்கள்லாம் இந்த மாதா அப்போஸ்தலர் சபை தூத்துக்குடியில் இருக்குது. அவங்க மிகச்சிறப்பாக ரொம்ப சிரமப்பட்டு இந்த மாதா பற்றிய பக்தியை பரப்பணுன்றதுக்காகவே மிக அருமையான புத்தகங்கள்லாம் அங்கே வச்சுருக்கிறாங்க, பிரிண்ட் ஆகுது. அங்கே நீங்கள் வாங்கலாம். ஃபோன் நம்பர் கீழே இருக்குது பாருங்கள், அதில் ஒரு லேண்ட்லைன் நம்பர் இருக்கும்.
அதுக்கு நீங்கள் அதை விசாரிக்கலாம். பக்கத்தில் ஒரு ஜிபே நம்பர் இருக்கும், செல்ஃபோன் நம்பர். அந்த நம்பருக்கு நீங்கள் ஜிபே பணம் ப- போட்டு விட்டிங்கன்னா அவங்க அனுப்புவாங்க புத்தகத்தை. நீங்கள் அதுக்கு கேட்கணும், இந்த விலை, இந்த புத்தகத்தோட விலை என்ன அப்படின்றத நீங்கள் கேட்டிங்கன்னா இவ்வளோன்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் ஜிபே பண்ணி விட்டு அவங்களுக்கு உங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா அவங்க பார்சலில் உங்களுக்கு வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. இந்த அருமையான புத்தகம் மரியாயின் மீது உண்மை பக்தி என்ற இந்த புத்தகம் வீட்டில் இருக்க வேண்டிய புத்தகம். இந்த இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் வீட்டில் இருந்தால் நம்ம வீட்டுக்குள்ளே பிசாசே வராது, பயப்படும், அப்படி நடுங்கும், அஞ்சு நடுங்கும். ஏன்னா வல்லமையான புத்தகம் இதெல்லாம். அவ்வளோ முக்கியமான விஷயங்கள் இதில் இருக்குது. இதை பற்றி படித்து தெரிஞ்சுக்கிட்டோம்னா உண்மையான மாதா பக்தராக நம்ம மாறலாம். நம்ம உண்மையான மாதா பக்தராக இல்லை, இப்போ கொஞ்சம்தான் இருக்குது. நம்ம ஒரு சதவீதம் இப்போ மாதா பக்தராக இருப்போம்னா இதை படித்ததுக்கப்புறம் நூறு சதவீதம் உண்மையான மாதா பக்தராக நம்ம மாறலாம். அதுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் இதில் இருக்குது. அதனால் இந்த வித்தி இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. நம்ம குழந்தைங்களுக்கு இதை வாங்கி படிக்க சொல்லுங்கள். இந்த புத்தகம் கிடைக்கின்ற இடம் மாதா அப்போஸ்தலர் சபை, தூத்துக்குடி. அன்பானவர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் இன்னொரு அருமையான மாதா பக்தி பற்றிய, மாதாவை பற்றிய அருமையான நூலை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்து மாதாவின் தூதராக இருந்த இந்த செய்தியை பரப்புங்கள். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.